Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஸ்ரீ யாக்ஞவல்கியர் வரலாற்றில் நாம் காண இருப்பது கார்கியின் விவாகம், புத்திர பேறு மற்றும் யோகீஸ்வரர் ஸ்ரீ யாக்ஞவல்கியரிடம் உத்தாலக மகரிஷி எழுப்பிய வினா குறித்தும் அதற்கு ஸ்ரீ யாக்ஞவல்கியர் எவ்வாறு பதிலளித்தார் என்பது குறித்தும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் காண இருப்பது கார்கியின் விவாகம். யோகீஸ்வர ஸ்ரீ யாக்ஞவல்கியர் கார்கியை பார்த்து, நீ என்னை விட்டு வெகு தூரம் விலகி போய்விடு. குலஸ்திரீகள் அல்லாதவர்களும் தங்களது உடலை ஆடையின்றி திகம்பரையாக இருக்கும் உன்னை பார்த்தால் பல கெடுதல்களும் அபகீர்த்தியும் உண்டாகும். அதனால் உன்னை பார்க்கவும் க்ஷேமம் விசாரிக்கவுமே நான் விரும்பவில்லை. அப்படியிருக்க நான் எப்படி உன்னுடன் எல்லா சாஸ்திரங்களையும் வாதம் செய்ய முடியும்? உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் கொடுத்தால் என்னுடைய ஆச்சாரியர்களான ஸ்ரீமன் நாராயணனும் சூரிய பகவானும் என்னை நிந்திப்பார்கள். இந்த உலகத்திலும் பரலோகத்திலும் சுகத்தை விரும்பாத புருஷனே உன்னை விரும்புவான். நான் விரும்ப மாட்டேன். உடனே இவ்விடம் விட்டு போ என்று கூறினார். இதனை கேட்ட கார்கி வெட்கம் கொண்டாள், பயந்தாள், விரைந்து தன்னை மறைத்து கொண்டாள். முனிவர் கேட்குமாறு, யோகிஷ, எனது குற்றத்தை பொறுத்தருள வேண்டும். நான் பிரம்மதேவரின் மானச கன்னிகையாவேன். நான் திகம்பரையாக இருப்பது எவரது கண்ணுக்கு புலப்படுமோ அவரே எனது கணவராவார் என்பது பிரம்மதேவரது வாக்கு. தங்களுடன் வாதம் புரியும் விருப்பம் இப்பொழுது எனக்கு இல்லை. தயை செய்து தாங்கள் என்னை மணந்து கொண்டு காத்தருளல் வேண்டும் என்று வேண்டினாள். பிறகு சானந்தர், தாமரை கண்ணி, என்னுடன் வாதம் செய்ய வந்த உனக்கு இடையில் இம்மாதிரியான எண்ணம் உண்டானதற்கு காரணம் யாது? நான் மன்மதனுக்கு வசப்படும் தன்மையுள்ள இந்திரியங்களை அடக்கியவன்.
விரதங்களாலும் உபவாசத்தாலும் உடலை வற்றச் செய்து கொண்டிருப்பவன், மரத்தின் கீழ் உதிர்ந்து கிடக்கும் இலைகளை உணவாகக் கொள்பவன், சில வேளைகளில் தீர்த்தத்தையும் ஆகாரமாகக் கொள்பவன், கௌபீனத்துடன் இருப்பதிலேயே சந்தோஷப்படுபவன், புலி, கரடி, சிங்கம், பன்றி முதலிய கொடிய மிருகங்கள் வசிக்கும் காட்டிலே வசிப்பவன், அழகிய சரீரமுள்ள அரசன் போன்றவர்களை மணந்து கொள்ளத்தக்க நீ இத்தகைய என்னை மணந்து கொள்ள முயல்வது தகுதியா? உனக்கு தகுந்த புருஷனை பார்த்து மணந்து கொண்டு உனது அழகினை பயன்படுத்திக் கொள்வாயாக என்று கூறினார். முனிவர் கூறியதும் கார்கி மீண்டும் பிரம்மதேவரது கட்டளையையே வற்புறுத்தி கேட்டுக்கொண்டாள். கடைசியில் யாக்ஞவல்கியர் விதிப்படி கார்கியை மணந்து கொண்டார் என்று பிரஸ்தாவ கதம்ப ரத்னாகரம் ஐந்தாவது பாகத்தில் கூறப்பட்டுள்ளது. தொடர்வது புத்திரப்பேறுகள். இப்படியாக யோகீஸ்வரர் ஸ்ரீ யாக்ஞவல்கியர் காலக்கிரமத்திலே தமது மூத்த மனைவியான காத்யாயனி இடத்திலே தனக்கு சமான குணசீலர்களான காத்யாயனர் முதலான பதினெட்டு புத்திரர்களையும் இளைய மனைவியான கார்கி இடத்திலே இருபத்தி நான்கு புத்திரர்களையும் அங்ஙனமே பௌத்திரர்களையும் பெற்றார். இகலோக சுகத்துடன் பிரம்மானந்த அனுபவ சுகத்தையும் அனுபவிக்கலானார். தொடர்வது உத்தாலக சம்வாதமாகும். பின்னர் ஒரு காலத்திலே எல்லா தந்திரங்களிலும் ஸ்வதந்திரர் என்ற சிறப்பினை பெற்று கர்வம் கொண்டவரான உத்தாலகர் என்ற மகரிஷி யாக்ஞவல்கியரிடம் வந்தார். யாக்ஞவல்கிய முனிவரே, தாங்கள் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே ஸ்ரீமன் நாராயணனது அனுகிரகத்தை பெற்றிருக்கிறீர். பிரம்மஸ்வரூபத்தை அறிந்திருக்கின்றீர். விருத்த வியாசரது ஆசீர்வாதத்தால் எல்லா தந்திரங்களையும் தெரிந்து கொண்டுள்ளீர். வைஷம்பாயனரது பிரம்மஹத்தியை போக்கியுள்ளீர். காயத்ரியின் வரத்தால் சூரிய பகவானிடமிருந்து ஆயாத்த யாமமான யஜுர்வேதத்தை அத்தியனம் செய்திருக்கின்றீர். சித்திரரதன் என்ற கந்தர்வராஜனை சிஷ்யனாக அடைந்துள்ளீர். ஜனக மகாராஜனது ராஜசூய யாகத்திலே அக்ர பூஜையை பெற்றுள்ளீர். பிரம்மதேவரது மானச கன்னிகையை மணந்து கொண்டீர் என்றெல்லாம் எண்ணி நீர் கர்வம் கொண்டிருக்கிறீர். சொர்க்கவாசிகளுக்கு மூப்பும் சாக்காடும் இல்லாமல் இருப்பதற்கும் பூலோகவாசிகளுக்கு அவ்விரண்டும் இருப்பதற்கு காரணம் யாது?
இந்த வினாவுக்கு சரியான விடையை அளித்து உமது சாமர்த்தியத்தை நிலைநாட்டிக் கொள்வீராக என்று பல மகரிஷிகள் கூடியிருக்கும் சபையிலே சானந்தரை நோக்கி கூறினார். அதனை கேட்ட யாக்ஞவல்க்யர் உத்தாலகரை நோக்கி, குழந்தாய், பெரும்பாலும் பண்டிதர்களுக்கே தெரியாத விஷயத்தை நீ என்னை பார்த்து கேட்கிறாய். எல்லா புராணங்களின் மர்மமும் எனக்கு தெரியும். அதனால் உனது கேள்விக்கு சரியான பதிலை கூறுகிறேன். கவனமாக கேட்பாயாக. முன்னொரு காலத்தில் பரமசிவன் பார்வதியுடன் அந்தப்புரத்தில் இருந்தார். அப்பொழுது தாரகன் என்ற ஒரு அசுரன் தவம் புரிந்து வரம் பெற்றான். கர்வம் கொண்டு இந்திராதி தேவர்களை உபத்திரவம் செய்யலானான். அந்த அசுரனது உபத்திரவத்தை சகிக்க முடியாத இந்திரன் முதலிய தேவர்கள் அக்னி பகவானை அனுப்ப அவர் பார்வதியினுடைய அந்தப்புரத்தை அடைந்தார். அதனால் பார்வதி தேவி கோபம் கொண்டு, எனது புத்திர பேற்றுக்கு தடையாயிருந்த தேவர்களுக்கும் புத்திர பேறு இல்லாமல் போகட்டும் என்று சாபமிட்டாள். இவ்வாறு வம்சவிருத்தி இல்லாமல் போன தேவர்கள் அரிதின் முயன்று ஆண்டவனது திரு அருளால் அமிர்தத்தை பெற்று உண்டார்கள். அதனால் மூப்பு சாக்காடுகள் அற்றவர்களானார்கள். அவ்வாறே பூமியில் இருப்பவர்களுக்கும் அமிர்தம் ஆகாரமாய் இருந்து அவர்களும் ஒரு காலத்தில் மூப்பு சாக்காடுகளற்றவர்களாய் இருந்தார்கள். அதனால் அவர்கள் புத்திர பௌத்ராதியர்களை மிக்க பெற்று வம்சவிருத்தி உடையவர்களானார்கள். இங்கனமாக பூமியின் பாரம் அதிகமாயிற்று. அந்த பாரத்தை பொறுக்க முடியாத பூமி தேவி பிரம்மதேவரிடம் சென்று தனக்கு நேர்ந்த துக்கத்தை தெரிவித்துக் கொள்ளலானாள். அதை கேட்ட பிரம்மதேவர் பூமியின் துன்பத்தை போக்குவதற்காக பூமாதேவியுடன் கைலாசத்திற்கு சென்றார். பரமசிவனிடத்திலே தனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டாள். தெரிவித்துக் கொண்டதும் பரமசிவன் பிரம்மதேவரை நோக்கி, நான்முகரே, உமக்கு தெரியாத உபாயமும் உண்டோ? ஒன்றையும் அறியாதவர் போல் என்னை கேட்கிறீர் என்றாலும் சிறிது கூறுவேன். பூமியில் உள்ளவர்களும் அமிர்தத்தையே உண்டு வருகின்றார்கள். ஆதலின் அவர்களுக்கு மூப்பு சாக்காடுகள் இல்லை. அதனால் பூமியின் பாரம் அதிகமாயிற்று. அந்த உணவை நீக்கி வேறு உணவுப் பொருள்களை அமைத்து விட்டால் பூமி தேவியின் துன்பம் நீங்கிவிடும். நான் யவம், நெல் முதலிய தானிய ரூபமாக பூமியில் அவதரிக்கிறேன். பார்வதி கோதுமை முதலிய தானிய ரூபமாக அவதரிப்பாள். அவற்றை அந்த பூலோக வாசிகளுக்கு உணவாக திட்டம் பண்ணும். அவற்றை உண்பதால் அவர்கள் பலவகை ரோகங்களுக்கு உள்ளாகி மூப்பு சாக்காடுகள் அடைவார்கள். அன்றியும் அத்தானியங்களை உண்டு பண்ணிக் கொள்ள விஸ்வகர்மா கலப்பையை செய்து கொடுப்பான்.
எனது வாகனத்தின் வம்சமும் மிகவும் பெருகும். ரிஷபம், கலப்பை இவற்றின் துணை கொண்டு உழவர்கள் ஏராளமாக தானியங்களை உண்டு பண்ணிக் கொள்வார்கள் என்று கூறினார். பிரம்மதேவரும் அவ்வாறே செய்து பூமியின் துன்பத்தை நீக்கினார். இப்படியாக பூமியில் உள்ளவர்களுக்கு பிணி, மூப்பு, சாக்காடுகள் உண்டாயின என்று விடை பகர்ந்தார். அதை கேட்ட உத்தாலகர் வேறு கூற வழியறியாது குனிந்த தலை நிமிராமல் வந்த வழியே சென்று விட்டார். நாளைய நிகழ்வில் சாக்கல்ய முனிவர் ஸ்ரீ யாக்ஞவல்க்ய மகரிஷியிடம் உரையாடியது குறித்தும் மைத்ரேயிக்கு உபதேசம் செய்தது குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்தித்து ஸ்ரீ யாக்ஞவல்க்யரது வரலாற்றை நாம் நிறைவு செய்வோம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கார்கியை மணந்து கொண்டு பிறகு இரண்டு மனைவியரிடம் புத்திரப்பேறு பெற்றதையும் உத்தாலக முனிவரின் வினாவிற்கு விடையளித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் ஆதவனுடன் நாம் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.